எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டு சமையலறையில் எக்காரணம் கொண்டும் இந்த பொருள்களை வைக்காதீர்கள், அதுவே பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் வர காரணம் ஆகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு சில பேர் பெரியவங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோமே, பெரியவங்கன்னு இல்லை, வேறு யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட இதை இங்கே வைக்காத, அதை இங்கே வைக்காத, இதை மாற்றி வைங்க, இதை இந்த இடத்துல நவுத்தி வைங்க அப்படின்லாம் சொல்லும் பொழுது அது ஒரு காமெடியாக நம்மளுக்கு வந்து தெரியும். வாஸ்து சில பேர் வாஸ்து பார்க்குறவங்க நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட இப்போ நம்மளை ஒரு ஒரு ந மாற்ற முடியாத ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா மனசு நம்மளுக்கு வேதனையாக இருக்கும். என்னென்ன மாற்ற முடியாத விஷயம்னா, இந்த பாத் இந்த பாத்ரூமு இந்த இடத்துல இருக்கவே கூடாது, இந்த பாத்ரூமை நீங்கள் வேறு இடத்துல போடணுன்ட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய வேலை பாருக்காது. அது மாதிரி இல்லாமல் அந்த பாத்ரூம் நம்ம தெரியாமல் இப்போ ஒரு வாடகை வீட்டுக்கு போயிடுறோம். வாடகை வீட்டுக்கு போனாலும் நம்ம அந்த வீட்டில் நல்லா இருக்கணும் நம்ம, இல்லைங்களா? ஒரு சிலர் வீடு நம்ம பேசுவோம் இல்லைங்களா, எனக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ராசி இல்லைங்க, ஏதோ நெகட்டிவிட்டியாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நெகட்டிவ் நெகட்டிவான வீட்டை கூட நம்ம பாசிட்டிவாக மாற்றுறதுக்கான நல்ல ஒரு வழிமுறையெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை கடைப்பிடிச்சாலே போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போது இப்போ நம்ம நான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி பொருட்கள் இருந்தால் கண்டிப்பாக தூக்கி போட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில் நிறைய பேர் கேஸ் அடுப்பு வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த கேஸ் அடுப்பு வந்து உடஞ்சிடுச்சு. இப்போல்லாம் வந்து கண்ணாடி ஸ்டவ்வு யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த கண்ணாடி வந்து கண்ணாடி ஸ்டவ் உள்ளவங்களுக்கு சொல்கிறேன், இல்லைம்மா நான் சில்வர் தான் வச்சுருக்கிறேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்சுருக்கிறேன் அப்படின்னா தை தாராளமாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்சுருக்கலாம். அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே டூப்ளிகேட்டாக துரு பிடிச்சி போயிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சமையலறைக்கு உள்ளே போனாலே கேஸ் அடுப்பு பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சி போயிருக்கும். அந்த துரு பிடிச்ச எந்த பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. துரு பிடிக்குது அப்படின்னாலே அந்த இடம் வந்து சுத்தப்படுத்தாமல் இருக்கிற ஒரு இடத்துக்கு சமமாகும். அந்த இடத்துல பணங்காசு புரள்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பண வரவு தடைப்படும், அதனால தான் கடன் ஏற்படும். இப்போ நீங்கள் இந்த துருவை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற ஒரு பெயிண்ட் அடித்து நம்ம இந்த வீடை பயன்படுத்திக்கலாம். நம்மளுக்கு இந்த இந்த கேஸ் வேணும், இந்த அடுப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம்னா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அந்த கண்ணாடி அடுப்பு உடஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக அந்த அடுப்பை வந்து மாற்றிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு பணம் வந்து பண கஷ்டம் மன கஷ்டம் வீட்டில் சண்டை சச்சரவு இதெல்லாம் வரும்பொழுது ரொம்ப மனவேதனையில் ச ஆயிடுவோம் நம்ம. அதனால் சொல்கிறேன், இதை நீங்கள் மாற்றி அமைச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கத்திகள் இருக்கு இல்லைங்களா, கத்தி உடஞ்சி போன கத்தி, உடஞ்சி போன மத்து. மத்து வந்து எப்பவுமே நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், நம்ம வந்து பொன் பெண் பெண் பிள்ளைகளை ம கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கையில் மொதல் கொடுக்குற ஒரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா மத்து தான் கொடுப்பாங்க. ஏன்னா மகாலட்சுமி அம்சம் அது. அதனால் மத்து மத்து என்பது பருப்பு கடை. இப்போ நிறைய பேர் வீட்டில் அது இல்லை, குக்கரில் வேக வைக்கிறாங்க, அப்படியே கரண்டியால் ஒரு திருப்பு திருப்புறாங்க, சாம்பார் வச்சிடுறாங்க. ஆனால் அந்த மத்துலாம் எதுக்கு பயன்படுத்தணும்? இப்போ ஆயுத பூஜை அப்படின்னா மத்து, குழவி, அந்த இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம பூசை போட்டு பொட்டு வைப்போம். அருவாமனை, அதே மாதிரி கத்தி, என்னென்ன பொருள் நம்ம அடுப்பங்கரையில் பயன்படுத்துகிறோமோ அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைப்போம். அந்த மத்துக்கு எவ்வளோ ஒரு விளக்க கொடுப்பாங்க, அதுக்கு கூட ஒரு மத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது வந்து அதனால் நம்ம என்ன செய்கிறோன்னு பா என்ன நினைக்கிறோன்னா, மத்து உடஞ்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செய்து தூக்கி போட்டுருங்க. அதுக்கு பதில் ஒரு மத்து ரொம்ப விலை மலிவாக கிடைக்குதுங்கப்பா அந்த பொருளெல்லாம். ஒரு மத்து நல்லதாக வாங்கின்னு வந்து வீட்டில் வைங்க, மங்களகரம் பெருகும் நம்ம வீட்டுக்கு, சரிங்களா? அடுத்தது இந்த தூரு பிடிச்சி போன அருவாமனை உடஞ்சி போய் நசுங்கி போய் கிடக்கும், அதெல்லாம் தேவையே இல்லை. எது எதெல்லாம் அப்படி இப்படி ரிமூவ் பண்ணமோ அப்பப்போ இப்படி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இன்னொரு விஷயம் முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் இந்த சப்பாத்தி கல்லின்னு சொல்லிட்டு, கல்லி நான் சப்பாத்தி கல்லியே கிடையாது, அந்த குரோட்டன்ஸ் வகையை சார்ந்தது அப்படின்னு தான் உருண்டையாக இருக்குது, நீட்டாக இருக்குது, கொ கொம்பு வச்ச வள வளையாக இருக்குது, எதேதோ ஷேப்லலாம் இருக்குது. அதுவே உங்களுக்கு அந்த குட்டி செடி வளர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த முள் இல்லாத செடியாக பார்த்து நம்ம வீட்டில் வளர்த்து நம்ம நம்ம வீட்டு டேபிள் மேலே வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு சிலர் அடுப்பங்கரையே கூட அலங்காரம் பண்ணுறாங்க அந்த மாதிரி செடிகளை வச்சு. தயவு செய்து அந்த மாதிரி முள் குத்துற. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, ரோஜா பூவில் முள் இருக்கேம்மா, அதை நம்ம வீட்டில் வைக்கக்கூடாதான்னு. வீட்டில் வைக்கலாம். ரோஜா பூ செடியை வீட்டு உள்ளே வச்சா பூ பூக்குமா? வெயிலில் தானே வைக்கணும், வெளியில் தானே வைக்கணும். வெளியில் வைக்கும்பொழுது அதற்கான தாக்கம் நமக்கு இருக்காது இல்லைங்களா? அது மலர்ந்து பூவை பூத்துறதுனால அந்த பூவுனால நம்மளுக்கு அது கழிஞ்சு போயிடும். நீங்கள் கவலையே கொள்ள வேணாம். அடுத்தது இதை நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு குரோட்டன்ஸ் வகையை சார்ந்த முள்ளு செடிகளோ எதுவும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் சமையலறையில் அழகுபடுத்துகிறேன்னு தயவு செய்து அதை வைக்காதீங்க. அது என்னென்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குமே தவிர நம்ம நம்மளுடைய காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பணக்காரங்க வீட்டெல்லாம் அதெல்லாம் வச்சே இருக்க மாட்டாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி விஷயம்லாம் வைக்கும் போது நம்மளுக்கு பணம் தடைப்படும், கஷ்டங்கள் வர நேரிடும். இதை தயவு செய்து காசு கொடுத்து வாங்கணும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும், இந்த போன்சாய் மரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே கூட போன்சாய் மரம் என்னன்னா மரம்னா வளரணுங்க, நல்லா பெருத்து கிளக்கிளையாக வளர்ந்து விடுற மரத்தை தான் நம்ம வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா நம்ம நடணுமே தவிர, அப்போ கூட ஒன்று சொல்லுவாங்க, அதுக்காக தான் அரச மரம், வில்வ மரம், இந்த மாதிரி ஆலமரம் இதெல்லாம் வீட்டில் முளைஞ்சா பிடுங்கி போட்டுடணும்னு சொல்லுவாங்க. வீட்டில் முளை வைக்கக்கூடாது, அதெல்லாம் வேர் பாஞ்சு வீட்டை பாதிக்குன்னுவாங்க. அதனால தான் அந்த மரம்லாம் நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது. வீட்டில் வைக்கக்கூடாத மரங்கள்னு நிறைய இருக்குது.
அதே மாதிரி நீங்கள் அதே இந்த போன்சாய் மரம் கூட நம்ம வைக்கிறோம், அது குறுகி குட்டியாகவே வளரும். அப்போ நம்ம குடும்பம் வந்து பெருசாக வளராது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த குழந்தைங்களை கூட குட்டி குட்டின்னு கூப்பிடுவாங்க. அந்த குட்டி குட்டின்னு கூப்பிடுற குழந்தைங்க வளர்ச்சி இருக்காது பாருங்கள். நல்லா கவனித்து பாருங்களேன், அந்த விஷயம்லாம் கொஞ்சம் மாறு மாறுபடும். நம்ம வீட்டில் வளர்ச்சி வேணும், வளர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா வேறு மாதிரி குழந்தைங்கள செல்லமாக கூப்பிடணுமே தவிர குட்டின்ற வார்த்தை சின்னது, இந்த சின்ன குட்டி அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. இனிமேல் சொன்னால் கூட நம்மளுக்கு அந்த வளர்ச்சி தடப்பட நேரிடும், சரிங்களா? அடுத்தது இந்த மாதிரி முள்செடிகள் வீட்டில் வைக்காதீங்க. வீட்டு உள்ள அழகுக்காக நான் முந்நூறுரூவா கொடுத்து வாங்குறேன், நான் உண்மை அதெல்லாம் ஐநூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு போய் வைக்கிறாங்க வீட்டில். அது அழகு தருதுன்னு நினைக்கிறோம், ஆனால் எவ்வளோ அது நம்மளுக்கு பக்க விளைவை ஏற்படுத்துதுன்னு நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உடஞ்சி போன மூடிகள், பாட்டிலு இதெல்லாம் தேவையில்லாமல் சேர்த்து வைக்க, நல்ல பாட்டிலாக அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாட்டில் தண்ணி பிடிச்சின்னு போய் உங்களுக்கு தேவையில்லை, நான் வச்சுருக்கேன் என்கிட்ட தேவையில்லாமல் இருக்குன்னா ஒரு பாட்டில் தண்ணி பிடிங்க, நல்ல தண்ணியை பிடிச்சிட்டு போய் தெருவில் வெயிலில் போகிறவங்களுக்கு ஒரு பாட்டில் அந்த பாட்டிலோடு அவங்களுக்கு கொடுங்க. சேமிக்காதீங்க. வீட்டில் நிறைய பொருள் தேவையில்லாத பொருளை சேமித்து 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 வச்சுக்கிட்டு இருந்தாலே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, அதோட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஓடாத வாஷிங் மிஷின் இருக்குன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணி வைங்க, இல்லைன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதை அந்த இடத்துல இருக்க தேவையில்ல. அந்த ஓடாத எந்த ஒரு பொருள் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே டக்குன்னு தேங்கியே அங்கேயே நிற்பாங்க. அந்த மாதிரி நிலைமை என் பிள்ளைங்களுக்கு, என்னோட சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்களுக்கு வரக்கூடாதுன்னு நான் நான் சொல்லி தான் அந்த இந்த வீடியோவில் நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா, அதே மாதிரி கிழிஞ்சு போன துணி, நான் தான் சொல்லிக்கிறீங்களா, கறி துணி கூட நம்மளுக்கு பத்திக்கிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிமிஷம் அந்த துணியை தூக்கி போட்டுருங்க, தூர போட்டுருங்க. அந்த துணியே வச்சு சமையல் ப சமையல் செய்கிறேன்னு செய்யாதீங்க. கறி துணினா கறியாட்டமே வச்சுருப்பாங்க ஒரு சில வீட்டில், அந்த மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க. அந்த கறி துணி தொடும் பொழுது ஒரு ஸ்மெல்லு வரும் அந்த துணி மேலேருந்து, அதுவும் இருக்கவே கூடாது. அந்த ஒரு ஸ்மெல்லுலாம் நம்ம வீட்டில் அன்னபூர்ணி தாயாகட்டும், நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாகட்டும் வந்து உட்கார்றதுக்கு நம்ம நம்ம சுத்தமான இடத்த அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? கோவிலுக்கு போனால் எந்த மாதிரி ஒரு மனம் வருதோ அந்த மனம் நம்ம வீட்டில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நம்ம வீட்டில் கடன் தொந்தரவு இருக்காது, பணப்பிரச்சனை இருக்காது, மன கஷ்டம் வராது, சண்டை வராது, எல்லாமே நல்லாயிருக்கும். சுத்தமான வீட்டில் தெய்வம் குடியிருப்பால் நாமளும் அந்த வீட்டில் தான் குடியிருக்கணும். இப்போது நீங்கள் வாஸ்துப்படி யாராவது ஏதாவது சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்குதுன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அடிக்கடி சாம்பிராணி தூபம் போடுங்க, வீட்டுக்கு தூய்மையான சாம்பிராணி தூபம் போடுங்க. அதே மாதிரி கற்பூர தீபம் காட்டுங்க வீட்டுக்கு. அதே மாதிரி ஆரத்தி எடுங்க வீட்டுக்கு, எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடுங்க. இது எல்லாமே அதெல்லாம் கழித்து விட்டுரும், நல்லதே நடக்கும். நான் வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.